ஆசைக்கு, பற்றுக்கு, ஒரு வெறிக்கு என்ன வித்தியாசம்? நம்ம ஆசை எப்படி வச்சுக்கணும்? ஆசைன்றது நாம் சாமானியமாக உபயோகப்படுத்துகிற வார்த்தை. ஆனால் வெறின்றது எப்போ இந்த ஆசை ரொம்ப தீவிரமாக போயிடுச்சோ, அது இல்லாமல் நான் வாழ முடியாது என்ற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுச்சோ, அப்போது அதுக்கு வெறின்னு சொல்லிக்குவோம். எப்போ நம்ம புத்திசாலித்தனத்துடைய வித்தியாசப்படுத்தி பார்க்குற ஒரு அடிப்படையான ஒரு தன்மை இல்லாமல் போயிடுச்சோ நமக்குள்ளே, அப்போ தான் இந்த வெறி ஒரு தப்பான ஒரு நோக்கத்தில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எது நல்லது, எது கெட்டது, எது உயிருக்கு நன்மை கொண்டு வர முடியும், எதுனால நமக்கு நன்மை வராது பிரித்து பார்க்குற ஒரு தன்மை நம்ம மனத்தில் இருக்கிற வரைக்கும் வெறினாலே நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. வெறியோட நமக்கு வித்தியாசப்படுத்த பார்க்குற ஒரு புத்திசாலித்தனம் நாம் எப்பவுமே கூர்மையாக வச்சுக்கணும். எப்போ புத்திசாலித்தனம் இந்த கூர்மை வச்சுக்கிறதோ அப்போது வெறி இருந்தால், ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு வெறி இருந்தால் அவனு வேகமாக ஒரு முன்னேற்றம் அவனுக்குள்ளே வரும். எப்போ ஒரு மனிதனு அவனுடைய உள்நிலையில் ஒரு ஆனந்தமான நிலையில், இயற்கையாகவே ஒரு ஆனந்தமான நிலையில் இருக்கிறானோ அப்போது அவனுக்குள்ளே ஒரு முழுமை இருக்கும். எப்போ இந்த ஆனந்தமான ஒரு முழுமையான தன்மை அவனுக்குள்ளே வருதோ அப்போ தான் அவனு பற்றில்லாமல் வாழ முடியும். இப்போ ஆசை என்றது நாம் விழிப்புணர்வாக உருவாக்குற ஒரு தன்மையாக இருக்கும் நம்ம வாழ்க்கையில். எப்போ விழிப்புணர்வாக நாம் ஆசை உருவாக்குறோமோ, ஆசைக்கு அடிமையாக இல்லாமல் நாமே விழிப்புணர்வாக ஆசை உருவாக்குறோமோ, இப்போது இந்த ஆசைனாலே வெறும் முன்னேற்றம் நன்மை தான் வர முடியும். இதனால பாதிப்பு துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.